பொறுமையாக ஆரம்பிங்க. கியரை போட்டுட்டு ஃபைனலாக ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிங்க. அந்த சத்தம் வருது. ஓகே, பொறுமையாக ரிலாக்ஸாக எடுங்க. கொஞ்சம் மண் தரையில் இருக்கிறதுனால கிளச் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணி தான் எடுக்கணும். கொஞ்சம் ரைட்டு. ஓகே, இன்னும் கொஞ்சம் எடுங்க. எடுத்து ஸ்டடி. ஓகே, இன்றைக்கான ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜான ரோட்டில் நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் எப்படி ஓட்டுறாருன்றதை பாருங்கள். இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் ஸ்டடி, அதுக்கு லாங் ஃபோக்கஸ். இப்போ ஆக்சிலேட்டர். மோஸ்ட்லி அதிகமாக இந்த மாதிரி வில்லேஜ் ரோட்டில் வண்டிங்க அதிகமாக வராது. ஆனால் இதில் நம்மளுக்கு மெயின் டாஸ்க்கே என்னென்னா டேர்னிங் அதிகமாக வரும். இந்த டேர்னிங் தான் அதிகமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபஸ்ட் கியரில் நவுத்துறதுக்கு அளவுக்கு இருந்தால் போதும். அது அதிலேயே அதிக நேரம் நம்ம டைம் எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா ஒவ்வொரு ரோட்டில் மாறும்போது?
ஒரு ஒரு ரோடு மாறுது சார்.
ம்
நம்ம லாங் டிஸ்டன்ஸ் லாங் ஃபோக்கஸ் பண்ணால் நேராக போக முடியுது.
ஆ ரைட், வண்டி அலாயுது.
நம்ம ஷார்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணால் வண்டி ஷேக் ஆகுது.
ரைட், அது நல்லா தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு நேற்றுக்கும் இன்றைக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ரைட் ரைட் ரைட். அதேமாரி அந்த ரோடு மாறும்போது அந்த ஸ்டேரிங்கோட ஆப்லிங் ஆகிறது, அந்த சேஞ்ச் ஆகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? ஃபீல் ஆகுதா?
ம் ஃபீல் ஆகுது.
ரைட், ஹார்ன் அடிச்சிருங்க. ஷார்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் பார்வை. கொஞ்சம் தூரமாக, ரொம்ப ஓரம் வந்துச்சு பாருங்க. நீங்கள் நார்மலாக பார்க்கறது மட்டும் தூரமாக பாருங்கள், தலையே கூட தூக்க தேவையில்லை. ரிலாக்ஸாக உட்காந்து பார்வை மட்டும் லாங்காக. இந்த லெஃப்ட் சைடு கொஞ்சம் பாருங்கள், மிரரில் அதிகமாக லெஃப்ட் வருது. ரைட் மிரர் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டுத்துக்கும் கோட்டுக்கும் நடுவில் போகிற மாதிரி பாருங்கள்.
ஓகே, பஸ் வருது. அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு ரோடு எவ்வளோ இருக்குது, கேப் இருக்கான்னு கவனிங்க. அப்படி இல்லைன்னா ஸ்லோ பண்ணுங்க. நீங்கள் ஒதுங்காதீங்க, லெஃப்ட்டு நீங்கள் ஒதுங்காதீங்க, ஹார்ன் அடிங்க. இப்போ போகலாம். அந்த மாதிரி கவனித்து போங்க. ஸ்பீடு இன்னும் லிமிட்டாக இருக்கட்டும். பார்வை தூரமானு சொன்னீங்க, ஆனால் எனக்கு என்னவோ நீங்கள் அடிக்கடி கிட்ட பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கிட்ட பார்க்கறதுனால தான் வண்டி அலாயும் உங்களுக்கு அதிகமாக. வேகத்தடை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்பீட் பாருங்கள், ஃபார்ட்டி கிலோமீட்டர் உள்ளே போங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ பிரேக், கிளச்சு பிரேக் கொஞ்சம் அதிகமாக, அந்த கோட்டுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் இல்லை, பிரேக் வந்து ஒரு பதினஞ்சு. கொஞ்சம் அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. ஃபோர்த்து கியரில் போகாது, ஃபோர்த்து கியர் ஆ எதிர்க்க பார்த்தீங்களா? என்னங்க கிளச்சு அழுத்து கீரை குறைங்க. ஃபோர்த்து கியரில் எப்படி போவோம்? நம்ம தான் பிரேக் அடிச்சிட்டோம்ல, ஒதுங்காது. முடிஞ்ச அளவுக்கு வேலையை குறைக்கணும்னு பார்க்குறீங்க இல்லை, தப்பு இல்லை. ஆனால் அதுக்குன்னு கீரை குறைக்காம போனீங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும்ல. Long focus, long focus, long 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 தூரமாக. அவருக்கு காது கேட்குதா இல்லையான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆ அப்படி ஸ்பேஸ் எடுத்துங்க. ஓகே, இப்போ இந்த லெஃப்ட்டு வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச் அழுத்திட்டு அந்த மைல்கல் தெரியுதுல்ல லெஃப்டில், அது வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்து வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க.
ம்.
ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும். கீழே இறங்கக்கூடாது, மண் தரையில் அதிகமாக போகாமல். இப்போது நான் சொன்ன லா லேண்ட்மார்க்லேருந்து நீங்கள் கொஞ்சம் லாங்காக பார்க்கணும், அப்போ தான் வண்டியை நேராக நிப்பாட்ட முடியும். இப்போ பிரேக், கை கொஞ்சம் லூஸாக வச்சுங்க, பிரேக் ஸ்மூத்தாக நின்ன பிறகு நியூட்ரல், மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிங்க.
நல்லா இருக்குது. ஆனால் இந்த வர சில இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி ஆப்ரேட் பண்ணுறதுல கொஞ்சம் தாமதமாகுதோ. இப்போ பாருங்கள், இது கூட தேவையில்லை, வெறும் கிளச் எடுத்தால் வண்டி நவரும். ஆனால் அனாவசியமான ஆப்ரேட்டிங் நம்ம பண்ண வேண்டாம். அது சொல்லுங்கள்.
ஓகே சார். இப்போது நான் கிளச்சு பேக்கில் போகுது, என்ன பண்ணணும்?
பேக்கில் போகுதுன்னா நீங்கள் பிரேக்கில் காலை வச்சுட்டு கிளச் எடுங்க. அந்த வைப்ரேஷன் நான் சொன்னேன் இல்லையா, வைப்ரேஷன் வருங்க. இந்த வைப்ரேஷன் ஆண்டா வரும்போது பிரேக் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி போகாமல் முன்னாடி போகும். ஆக்சிலேட்டர் அழுத்தினா தான் போகணும்னு கிடையாது. ஏன் நான் ஆக்சிலேட்டரை அழுத்தாதீங்க அழுத்தாதீங்கன்னு சொல்கிறேன்னா, ஸ்லோ கொஞ்சம் நினச்சி பாருங்க. நீங்கள் ஒரு இக்கட்டான பார்க்கிங் ஏரியாவில் இருக்கீங்க. உங்கள் முன்னாடி ஒரு வண்டி, சைடில் ஒரு வண்டி, பின்னாடி ஒரு வண்டி, இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான இடம் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பழகிட்டீங்க, ஆக்சிலேட்டர் கொடுத்து எடுத்து பழகிட்டீங்கன்னா அங்கே வண்டி உங்களுக்கு டச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த மாதிரி பார்க்கிங்லாம் நம்ம சந்திப்போம், கண்டிப்பாக வரோம் தானே.
வர வரேன் சார்.
அப்போது நம்ம இந்த மாதிரி மெதுவாக ஓட்ட எடுக்க கற்றுக்கிட்டோம்னா அந்த பார்க்கிங்லாம் நம்மளுக்கு ஈஸியாக வரும். நம்மளுக்கு ரோடு வியூ இல்லை, தெரியுதா? அப்போ நம்ம வேகம் ஏன் கூட்டணும், வேகம் கம்மியாகவே போகலாமே. போய் அங்கே பிரேக் அடிக்கிறத விட வேகம் வேகம் ஒரே வேகமாகவே போகலாமே.
ஃபஸ்ட்லேயே.
இந்த பிரேக் அழுத்துறது, இந்த வேலை நம்ம நம்ம வேணும்னே நம்ம வேலையை அதிகப்படுத்துகிற மாதிரி ஆகிடுது. கிளச்சை எடுத்துருங்க, ஆக்சிலேட்டர் கொஞ்சம் நேரம் அழுத்தாதீங்க, ஆக்சிலேட்டரே கொடுக்காதீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க. ஆனால் வண்டி நிற்காமல் போயிட்டே இருக்கும். எதிர்க்க ரோடை கவனிங்க, என்ன இருக்குது, நம்ம எப்படி போயிட்டுருக்கோம், எந்த பக்கம் வண்டி சாயுது, இதிலெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வேகம் சொல்லி கொடுத்து வர தேவையில்லை, தானாக வந்துடும். ஆனால் மெதுவாக ஓட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். மெதுவாக ஓட்டி நீங்கள் பழகிட்டீங்கன்னா வேகம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக ஓட்டும்போது உங்களுக்கே தெரியுது, ஓ இந்த இடத்துல இவ்வளோ வளைக்கணும், அங்கே அப்படி வருது, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது தானாகவே உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம நேரம் கொடுத்தாதான் வரும், நேரம் கொடுக்கலன்னா வராது. அங்கே பாருங்கள், பஸ் போதில்ல, அங்கே பாருங்கள், எங்கே போயிட்டுருக்க வண்டி. ஆ நீங்கள் பார்வையை தூரமாக கொண்டு போகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை கொடுங்க, மெதுவாக. லெஃப்ட்டு தான் கொஞ்சம் எனக்கு அதிகமாக தெரியுது, கூட விட்டே வெளியே வந்துடுது. இன்னும் கொஞ்சம். ஓகே, ரெடி, ஸ்லோ, கிளச், டோன் போட்டுட்டு ஹார்ன் ஒன் மோர் போகலாம்.
பின்னாடி வண்டி வந்துட்டு இருக்கு, ஸ்லோ பண்ணுங்க. கிளச்சு கண்டிப்பாக பிரேக். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க. தேர்ட்லேயே போகலாம். கிளச்சை எடுங்க. மூவிங் பாயிண்ட்டை கவனிச்சுட்டு போயிட்டே இருங்க. இந்த ஷேப் இங்கேயே எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்பீடு கொஞ்சமாக. steering தெரியுதா உங்களுக்கு? டைட்னஸ், அந்த டைட்னஸ் தான் உங்களை தடுக்குது. ஸ்லோ மட்டும், வேறு எதுவும் வேண்டாம். இந்த ஷேப்பை பாருங்கள், வேகத்தடை ப்ளஸ் அந்த டேர்னிங் பாயிண்ட். இப்போ ஸ்பீட், இப்போ ஸ்டடி. நேராக போகிறதுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் பிக்கப், நெக்ஸ்ட் பிக்கப், ஹாரன் ஒரு முறை. தைரியமாக இந்த டேர்னிங்கை நீங்கள் கவனிங்க. இந்த டேர்னிங் முடிஞ்சோடனே மறுபடியும் இந்த டேர்னிங் ஷேப்பை கவனித்து ஷேப்பை டேர்ன் பண்ணுங்க. நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதை மற்றவங்களுக்கோசரம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வேலை நம்ம தடைப்படும். அதை மற்றவங்கள அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இருங்க. ஸ்பீடு ஏறக்கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, நிலையான ஸ்பீடு போனால் தான் டேர்னிங்லாம் நல்லா வரும். போகலாம். சாயுது, அதுக்கு தான் நான் கை இப்படி காமிக்கிறேன். அந்த தராசு மாதிரி எந்த பக்கம்லாம் சாயுதுன்னு கவனிச்சிங்கன்னா நீங்கள் அதை முன்கூட்டியே ரெடி ஆகிடலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாமல் இருக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். steering ஐ நல்லா பிடிங்க, ரோல் பண்ணி பிடிங்க. எப்போவுமே சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. Okay, slow, clutch. இப்போ பாருங்கள், சிக்னல் போர்டில் ஸ்கூல் இருக்குன்னு போட்டிருக்கு. ஸ்கூல் இருந்தால் கண்டிப்பாக வேகத்தடையும் இருக்கும். ஹாரன் ஒரு முறை, லைட்டாக லெஃப்ட். இப்போ கண்டிப்பாக நமக்கு பிரேக் தேவை. பிரேக், லாங் ஃபோக்கஸ். வேகத்தடையே பார்க்கக்கூடாது. அப்படியே தூரமாக கிளச் அழுத்தலையே, கிளச் அழுத்திலாம் பிரேக் அடிக்கணும். நம்ம நாலாவது கியரில் வரோம்ல, கிளச் அழுத்துங்க, பிரேக் அழுத்துங்க, பிரேக்கை விடுங்க.
Third gear
It's too late. ரொம்ப எல்லாமே ரொம்ப தாண்டிட்ட பிறகு எனக்கு செய்கிற மாதிரி தெரியுது.
இப்போ தேர்ட் கியரில் போகலாம்.
ஆ போடுங்க, போகிறதுலையே தான் இருக்கீங்க, கற்றுக்கிறதுல இல்லை.
ஒவ்வொரு இடமும் நமக்கு ரொம்ப பொக்கிஷம் மாதிரிங்க. நம்ம செய்கிற வேலையில் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் ஜஸ்ட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க, வேகமாக போய் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். நம்மளுக்கு வேகத்தடை வருது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு டாஸ்கே. ஓ, இந்த வேகத்தடையில் என்ன செய்யணும், இதை நம்ம லேர்ன் பண்ணணும், கற்றுக்கணும். ஆனால் நீங்கள் அதில் அந்த வேலையை அவாய்ட் பண்ணிடுறீங்க. சுத்தமாக செய்யாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எதுவுமே செய்யாமல் நாலாவதுலேயே போகிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி நம்ம போகிற வேகமே ரொம்ப கம்மி தான். நீங்கள் அதில் வேறு நாலாவது கீரில் வச்சுக்கிட்டு பிரேக் டேரெக்டாக அடிச்சிங்கன்னா வண்டி திணறல்ல. கிளச்சை அழுத்தாமல் பிரேக் அழுத்தும் போது ஸ்பீடை குறைங்க கொஞ்சமாக. இந்த இடத்த கவனிங்க. மாடு இருக்கும்போது கிட்ட போய் ஹார்ன் அடிக்காதீங்க. கிட்ட போய் அடிக்கக்கூடாது, மாடு மிரளும்.
ஆ ஓகே ஓகே.
தூரத்தில் இருக்கும்போதே அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ போ, இந்த ஸ்பீடில் ஃபோர்த்தில் போகுமா?
ஓ
அப்போ ஏன் போட்டீங்க? சாருக்கு டெஸ்ட் வைக்கிறீங்களோ?
அப்படிலாம்
கியரை டவுட் பண்ணுங்க. பிக்கப் நல்லா வரட்டும். பிக்கப் வந்த பிறகு கியரை போடுங்க. சவுண்டு கேளுங்க. தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ். இப்போ நெக்ஸ்ட், இதுதான் கரெக்டான ஸ்பீடு. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்லோ கிளச் அழுத்திட்டு லெஃப்டில் பங்க் கொண்டு வரோம். அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணு. கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணுங்கள். வேகத்தை கட்டுப்படுத்துங்க. கட்டுப்படுத்தி இந்த பங்கோட என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு நடுவில் அப்படியே ஓரம் வந்து கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. அப்படி விடும்போது உருளும். இப்போ பிரேக் ஆகுது. மெதுவாக நின்ன பிறகு நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, அதுக்கப்புறம் ஃபைனலாக பிரேக்கை விடுங்க. சூப்பராக ஓட்டுறீங்க. ஆனால் எனக்கு அந்த வேலையில் நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆப்ரேட்டிங் ஓகே, ஆனால் ஆப்ரேட்டிங்கை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லை. அது எப்போ பண்ணணும்னா நீங்கள் ஓன் யூஸ் வண்டி ஓட்டும் போது பண்ணலாம். இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேலைகளை நீங்கள் செஞ்சால் தான் உங்களால் கற்றுக்க முடியும்.
கற்றுக்கணும்.
அதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க, ஒன்றும் இல்லை. ஒரு வேகத்தடை வருதா, அந்த வேகத்தடை கிளச்சு, பிரேக்கு, வேகம் குறைக்கணும், கியரை குறைக்கணும், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் நம்ம சரி பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கும். ஓகேங்களா? ரைட், இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு மீதி கிளாஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.